கர்த்தருடைய உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. இந்த Seal of Love YouTube channel மூலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருநாமத்தினாலே வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் ஒரு காலை நேர தியானத்திற்காக இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு கூட உரையாற்றுவதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. பொதுவாக பல நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாருமே ஏதாவது ஒரு டைம் டேபிள், ஏதாவது ஒரு ஷெட்யூல், ஏதாவது ஒரு அஜெண்டாவோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்த பிறகு இந்த காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இதெல்லாம் செய்யணும், 8லேருந்து 10க்குள்ளே இதெல்லாம் செய்யணும், 10 மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டோம் அப்படின்னா 10லேருந்து மத்தியானம் வரைக்கும் இந்த வேலையெல்லாம் இருக்குது, மத்தியானம் நம்ம லஞ்சு சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு டெய்லி ஒரு டைம் ஷெட்யூலோட நம்முடைய வாழ்க்கை இருக்குது. அது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒர்க் கோயிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கட்டும், அல்லது சுய தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், யாருக்கானாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூல் ஒன்று அமைத்து கொண்டு அந்த கால அட்டவணையின் அடிப்படையில் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் இயக்குவது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று சில கோல்ஸ் இருக்கும். நம்ம சில எய்ம் வச்சுருப்போம், சில நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருப்போம், ஓடிக்கொண்டிருப்போம். அப்பொழுது அதற்கேற்ற நிலைமையில, நம்முடைய வசதிக்கேற்ற நிலைமையில நம்முடைய அஜெண்டாக்களை நம்ம மாற்றிக்கொண்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விருப்பத்திற்கென்று நம்முடைய கோல்களை, நம்முடைய எய்ம்ஸ் எல்லாம் ரீச் பண்ணுறதுக்காக பற்பல அஜெண்டாக்களை நம்ம வந்து தெரிந்து கொண்டு அந்த அஜெண்டாக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து எப்படியாவது அந்த கோலை வந்து நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்வோம். நம்முடைய அஜெண்டாவுக்கு மற்றவர்கள் இணங்க வேண்டும் என்கிற ஆர்வமும் நமக்குள்ள இருக்கும். ஏன்னா நாம் நம்மை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறோம், நம்ம லைஃப்பை நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தரும். When we are not in control, நம்ம வந்து ஏதோ ஐயோ அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள நம்ம போகக்கூடியவங்களா இருக்கிறோம். ஸோ மனிதர்களாகிய நாம் கண்ட்ரோலை கையில் வைக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவர்கள் நம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஓடுகிறோம். மற்றவர்களும் நம்முடைய நோக்கங்களுக்குள்ளே வரணும் அப்படின்ற வாஞ்சையும் ஆர்வம் உள்ளவர்களாக நம்ம வந்து இருக்கிறோம். ஆனால் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஒரு கற்பனைக்காவது கூட யோசிச்சிருக்கிறோமா? நம்மளை படைத்த நம்முடைய கடவுளுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும் இல்லையா? நம்மை படைத்த நம்முடைய கடவுளுக்கு நம்ம மேலே ஒரு நோக்கமும் ஒரு பர்பஸும் இருக்கும் இல்லையா? அவருக்கு ஒரு டைம் ஷெட்யூல் இருக்கும் இல்லையா? அவர் இயங்குவதற்கல்ல, நாம் அந்த டைம் ஷெட்யூலுக்குள்ளே இயங்குவதற்கு நமக்கென்று ஒரு திட்டங்களை அவர் வைத்திருப்பார் இல்லையா? நம்ம அஜெண்டா, நம்முடைய கால அட்டவணை, நம்முடைய நிகழ்ச்சி நிரல், நம்மை உண்டாக்கின நம்முடைய தேவனோடு, நம்மை உண்டாக்கின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய நிகழ்ச்சி நிரலோடு பொருந்துதா? அவருடைய கால அட்டவணையோடு நம்முடைய ஷெட்யூல் வந்து பொருந்துதா என்று என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா?
தேவனுடைய கால அட்டவணையோடு பொருந்தி வாழக்கூடிய ஒரு உருமாற்ற வாழ்வு, டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் டெய்லி ப்ராக்டிஸை குறித்து தான் இன்னைக்கு நான் உங்க கூட பேச போகிறேன். It's aligning with God's agenda. இப்படி தேவனுடைய அஜெண்டாவோட, தேவனுடைய பர்பஸோடு கூட ஒன்றி வாழ்வதனால நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதையெல்லாம் நம்ம இன்னைக்கு கொஞ்ச நேரம் சிந்திக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 46ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனம். அது எப்படியாக சொல்லுது? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லா இனத்தார் மேலும் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நீங்கள் அமர்ந்திருங்கள், பி ஸ்டில் என்று தேவன் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். அது செய்யணும், இதை செய்யணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும். என்னமோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இன்னும் 150 வருஷத்துக்கு நீ இந்த பூமியில இருக்க போறேன்னு கடவுள் ஏதோ கேரண்டியா ஒரு பத்திரம் எழுதி கொடுத்த மாதிரி, இன்னும் ஒரு 1000 வருஷம் அந்த பூமியில நீ இருக்க போறேன்னு சொல்லி நமக்கு ஏதோ ஒரு குத்தகைக்கு இந்த பூமியை விட்ட மாதிரி நாம் என்னென்னமோ நோக்கங்களோடு கனவுகளோடு பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கோம், பிரயாசம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் சொல்றாரு, நீங்கள் அமர்ந்திருங்கள், பி ஸ்டில். சில உதாரணங்களை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் கர்த்தராகிய தேவன் மீட்டு கொண்டு வந்தார். பின்னாடி பார்வோனுடைய சேனையை துரத்திட்டு இருக்கு, முன்னாடி செங்கடல் இருக்கு. இந்த பக்கம் ஒரு பெரிய மலை, இந்த பக்கம் ஒரு பெரிய மலை. 6 லட்சம் புருஷர்கள் மட்டும் இருக்கிறாங்க. ஸ்திரீகளும் பிள்ளைகளும் அவர்களுடைய மிருக ஜீவன்கள், அவங்க கொண்டு வருகிற பொருட்கள் எல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா ஏராளமான மக்கள். நினைச்ச உடனே அவங்களால எந்த பக்கமும் ஓட முடியாது. நாலா பக்கமும் மாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில ஆள் ஆளுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் ஆளுக்கு மோசேக்கு விரோதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாகிறதுக்கு தான் இங்கே கொண்டு வந்தீங்களா? எகிப்துல எங்களுக்கு கல்லறை தோட்டம்லாம் இருந்திருக்கு, இங்கே கொண்டு வந்து இப்படி சாகடிக்க போறீங்களே, அப்படி இப்படின்னு பயங்கரமா என்னென்னமோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மனுஷன் யோசிக்கிறது மனம் ஒரு குரங்குன்னு மனுஷன் சொல்லி வச்சிருக்கான் கண்ணாபின்னான்னு. 6 லட்சம் புருஷர்கள் அவ்வளோ பேர் கண்ணாபின்னான்னு யோசிச்சு கத்தும் பொழுது எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எல்லாருமே ஒரு ஒரு ஐடியா சொல்றாங்க, எல்லாருமே ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கர்த்தர்கிட்ட மோசே ஜெபம் பண்ணிட்டு மோசே சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்க சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒன்றும் செய்வானா, சும்மா இருப்பீங்க, கர்த்தர் எல்லாத்தையும் செய்வார்னு சொல்லி. நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார். செஞ்சாரா? செஞ்சார். சிவந்த சமுத்திரத்துக்கு நடுவில் ஒரு பாதையை உண்டாக்குனார். யாரும் நினைச்சு கூட பார்க்கல அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி நடந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கற்பனைகள், நம்முடைய பிளான்ஸ், திட்டங்கள்லாம் நிறையா போயிட்டு இருக்கோம். ஆனால் நம்மை உருவாக்கின தேவன் நமக்கென்று வைத்திருக்கக்கூடிய திட்டம், நமக்கென்று வைத்திருக்கக்கூடிய அஜெண்டா வித் பர்பஸ், அதை நாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய அஜெண்டாவோடு அலைன் ஆகும்போது நம்முடைய வாழ்க்கை உருமாற்றம் அடையும். It will make a transformative change in our life. அப்படி ஒரு இம்பேக்டை நம்ம லைஃப்பில் வந்து நிச்சயமாக அவருடைய அஜெண்டா, அவருடைய பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு தரும். ஸோ இப்படி தேவனுடைய திட்டத்திற்கு நாம் அலைன் பண்ணுவதற்கு என்னென்னலாம் பண்ணலாம்? முதல்ல நமக்கு ஒரு விருப்பம் வேணும். கடவுளுடைய விருப்பத்தின்படி நான் வாழணுன்ற விருப்பம் நமக்கு வேணும். இயேசு கிறிஸ்து சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள். கவலையற்ற ஒரு வாழ்வு வாழ்வதற்கான, ஆங்ஸைட்டி இல்லாத, ஒரி இல்லாத, ஒரிலெஸ் லைஃப் ஒன்று வாழ்றதுக்கான வழியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? Seek ye first the kingdom of God. கர்த்தராகிய தேவனுடைய ராஜ்யத்தை முதலிலே நீங்கள் தேடுங்கள். Let it be your priority. தேவனுடைய அஜெண்டா நம்முடைய ப்ரையாரிட்டியாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபத்திலையும் அதான் சொல்றார், பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்வது போல பூமியிலே செய்யப்படுவதாக. ஸோ தேவனுக்கு உடைய பர்பஸும் வில்லும் அவருடைய அஜெண்டாவோட நம்ம அலைன் ஆகணும். அப்போ நான் முதல்ல நமக்கு ஒரு வாஞ்ச வேணும். ரெண்டாவது, அவருடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன, இந்த விஷயத்துல அவர் எப்படி பார்க்கிறார், இந்த விஷயத்தை அவர் எப்படி அணுகுகிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்கான சரணடைதல் பக்குவம் நமக்கு வேணும். நம்முடைய பெர்ஸ்பெக்டிவும் அவருடைய பெர்ஸ்பெக்டிவும் எப்பவுமே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் பைபிளில், உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்லன்னு சொல்றார். ஸோ தேவனால ஒரு கம்ப்ளீட் பிக்சரை பார்க்க முடியும். ஏன்னா அவர் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும் அறிந்தவர். காலமே அவர் தான் உருவாக்கினார். அப்போ காலமே அவருடைய கரத்துக்குள்ள இருக்கு. He can see at all times. இந்த நேரத்தில் அவர் எதிர்காலம் என்ன எப்படி இருக்கும், கடந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு கம்ப்ளீட்டாக அவரால் பார்க்க முடியும். நித்தியத்தையே கையில பார்த்துக்கிட்டு இருக்கவர் அவர். நித்தியத்துக்கு வெளியிலே வாசம் செய்கிறவர். அப்படின்னா நித்தியத்தையே உருவாக்கினவர் அவர் தான். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கோம். ஸோ நமக்கு அவருடைய வில்லுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு வேணும். அப்போதான் நம்ம லைஃப்ல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். மூணாவது, we should have the mind to resist the tendency. நம்முடைய tendency to insist on your agenda. நம்முடைய அஜெண்டாவை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு, நம்முடைய அஜெண்டாவை இன்சிஸ்ட் பண்ணுகிற நம்முடைய புத்தி இருக்குது இல்லையா, ஏன் நான் சொல்கிறபடி செய்யணும், நான் நினைக்கிறபடி நடக்கணும் அப்படின்னு, அதை எதிர்க்கிற பக்குவம் நமக்கு வேணும். அதனால தான் நீதிமொழிகள் 3ஆவது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதையை செவ்வை பண்ணுவார்.
ஸோ என்னுடைய சுய புத்தி இப்போ இருக்கிற சூழ்நிலையும் கடந்த நாட்களையும் மட்டும்தான் ரெஃபரன்ஸ் பண்ணி ஃப்யூச்சருக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணோம். ஆனால் கடவுள் அப்படி இல்லை, அவருக்கு ஃப்யூச்சரும் ஆல்ரெடி தெரியும். ஸோ அதனால் அவருடைய திட்டத்தின்படி நான் அலைன் ஆகிறதுக்கு, அதற்கு நான் பொருந்துவதற்கு, என்னுடைய திட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி என்னை கம்பல் பண்ணக்கூடிய என்னுடைய மாம்சத்தை நான் எதிர்க்கக்கூடிய பக்குவம் எனக்கு வேணும். சரி, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி அச்சீவ் பண்ணலாம்? Number 1, start your day with prayer. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை ஜெபத்தோடு துவங்குங்கள். ஜெபம் என்று சொன்னால் நீங்கள் கடவுள்கிட்ட பேசுறது மட்டும் இல்லை, நீங்கள் கடவுளோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது தேவன் உங்களோடு பேசிய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து அவருடைய சித்தத்திற்காக காத்திருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் சேர்த்து தான் ஜெபம் என்று சொல்லுகிறோம். அதில் வேத வாசிப்பும் அடங்கி இருக்கிறது. So start your day with prayer. அதுக்கப்புறம் ரெண்டாவது, என்கேஜ் வித் ஸ்கிரிப்சர். வசனத்தோடு பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் வசனத்தை பழகுங்கள். வாசிக்கிற வசனத்தை ப்ராக்டிஸ் பண்ண பழகுங்கள். அதோடு என்கேஜ் பண்ணுங்க. ஏன்னா வசனம் என்பது ஜீவனுள்ள வார்த்தை. அதோடு கூட நம்ம இன்ட்ராக்ஷன் உள்ளவங்களா இருக்கணும். ஏதோ மற்ற தத்துவ புஸ்தகங்களை போல வாசித்து விட்டு ஓகே நல்லா இருக்குது, இது மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே, இது மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமே என்று சொல்லிவிட்டு போவதற்காக கடவுள் நமக்கு வேதாகமத்தை தரவில்லை. நம்மோடு கூட ஒரு ஆக்டிவ் என்கேஜ்மெண்ட் ஸ்கிரிப்சர்ஸோடு இருக்கணும், வசனத்தோடு இருக்கணும். மூணாவது, ப்ராக்டிஸ் லிசனிங். கடவுள் என்னோடு பேசுவதை நான் கவனித்து கேட்பதற்கு காத்திருத்தல் ரொம்ப முக்கியம். அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவர் பேசுவது என் காதில் வந்து விழுகிற அளவிற்கு I have to wait. நீங்கள் எலியாவாக இருந்தாலும் சரி, குகையில் கர்த்தருடைய மெல்லிய சத்தம் வருகிற வரைக்கும் வெயிட் பண்ணால் மட்டும்தான் அவருடைய சத்தம் உங்கள் காதில் கேட்கும். So you have to wait. நாலாவது, reflect and adjust your plans. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய திட்டத்தோடு தேவனுடைய திட்டம் பொருந்துகிறதா என்பதை பார்த்து அந்த ஐடியாவை ரிஃப்ளெக்ட் பண்ணி மெடிடேட் பண்ணி, ஒருவேளை பொருந்தலை அப்படின்னா தேவனுடைய திட்டத்துக்கு ஏற்றாற் போல உங்கள் திட்டத்தை மாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்க வேண்டும். ஐந்தாவது, seek the community of the church. சபையோடு இருக்கக்கூடிய கூட்டுறவில் ஆக்டிவாக நாம் பங்கேற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சபையோடு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரலிலே நாம் ஆக்டிவாக பங்கேற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து ஊழியமும் சபையை சார்ந்து இருக்க வேண்டும் என்கிற ஸ்ட்ரக்சரில் தான் தேவன் இந்த பூமியில சபையை நிறுவி இருக்கிறார். நாம் எல்லாரும் தனித்தனியாக தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் தேவ பிள்ளைகளை ஒட்டுமொத்தமாக இணைத்து ஸ்தல சபைகளாக தேவன் வைத்திருக்கிறார். இந்த ஸ்தல சபைகள் ஆங்காங்கு இருந்து தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றன. அதோடு இணைந்து நாம் நம்முடைய வேலைகளை, கர்த்தர் நமக்கு தந்திருக்கக்கூடிய அஜெண்டாவை சபையோடு இணைந்து செயல்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும்.
அதுதான் நமக்கு ஒருமனப்பாட்டை வளர்க்கும். யோவான் 17 சொல்லியிருக்கிறபடி, யோவான் 13 சொல்லியிருக்கிறபடி, நாம் ஒன்றாய் இருப்பதை இந்த உலகம் காணும் பொழுது இயேசு கிறிஸ்து தேவனால் அனுப்பப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளும். நாம் ஒன்றாய் இருக்கிறதை இந்த உலகம் காணும் பொழுது நாம் அவருடைய சீஷர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். ஸோ இப்படி இந்த 5 ஸ்டெப்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக, டெய்லி இதை நம்ம ரொட்டீன் ஆக்குறது மூலமாக கிராஜுவலாக நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஃபோக்கஸ்லேருந்து மாறி தேவனுடைய அஜெண்டாவோடு நாம் இணைய பழகுவோம். அது அப்படி நம்ம துவங்க ஆரம்பிக்கும் போது லைஃப்பில் நடக்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷனை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து என்னுடைய சாட்சியையும் நான் சொல்வேன்னு சொன்னால் இதுதான் உண்மை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்ட நாளில் இருந்து இன்று வரை என்னுடைய ஆவிக்குரிய பயணத்தில், தேவனோடு இருக்கக்கூடிய பயணத்தில் எவ்வளவோ ஏற்றத்தாழ்வுகள், எவ்வளவோ விஷயங்கள் அவளுக்கு விரோதமாக என்னுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக நான் போராடிய தருணங்கள், என்னுடைய இச்சைகள், என்னுடைய மாம்ச இச்சைகள், நான் நினைப்பதை செய்ய வேண்டும் என்பதை நிறைவேற்றுவதற்காக நான் போராடிய தருணங்கள் ஏராளம். ஆனால் அதனால் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. ஆனால் என்னுடைய தேவன் எனக்கு என்ன சொல்லுகிறார், என்னுடைய தேவன் எப்படி நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை அறிய முற்படும் போது என்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக சிலருக்கு அல்லது பலருக்கு மிகுந்த பிரயோஜனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறி வருகிறது. நான் மாறிவிட்டேன் என்று என்னால் சொல்ல முடியாது, ஆனால் மாறி வருகிறது. அந்த சேஞ்சை என்னுடைய வாழ்க்கையில நானாக பார்க்க முடிஞ்சது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இந்த வசனங்களை கேட்டிருக்கிறீர்கள், இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களை கிறிஸ்துவின் அஜெண்டாவோடு இணைத்து பொருத்தி வாழ கர்த்தர் உங்களை அன்போடு அழைக்கிறார். கர்த்தருடைய பெரிதான நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.